அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் பெறுகிறார்கள். மாத கிரகமான சூரியன் புரட்டாசி 1 முதல் 37ஆம் தேதி வரை கன்னி ராசியில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் அமர்ந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கடகராசிக்கு எட்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். கடகராசி அதிபதியும் எட்டாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சனிச்சந்திரன் கூட்டணியில் புனர்பூ யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் ராகு, கடகராசிக்கு 11வது வீட்டில் குரு, கடகராசிக்கு 12வது வீட்டில் செவ்வாய். 9 நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் சராசரியான விலை செல்லும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் நல்ல கனமழை பொழியும். ஏரி குளங்கொட்டைகளில் நீர்மட்டம் உயரும். தொழில் வியாபாரம் வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் அனைத்து தொழில் துறைகளும் இந்த மாதம் நன்கு விருத்தி அடையும். எல்லோருடைய கையிலையும் பணங்காசு புரளும். அரசு அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவு குழப்பங்கள் குறையும். தெய்வஸ்தலங்களில் எதிர்பாராத சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய மாதம். கடக ராசி அன்பர்களுக்கு விரய தைரிய வீரியஸ்தானாதிபதி புதன் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். விரயாதிபதி இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது குடும்பத்துக்காக செலவுகள் செய்வீர்கள். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சொல் வார்த்தையின் மூலம் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளித்து கொள்வீர்கள். புதன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை பண வரத்து உண்டு, செலவுகளும் உண்டு. புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி மூன்றாவது வீட்டிலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். விரையாதிபதி மூன்றாவது வீட்டிலே ஆட்சி உச்சம் பெறும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு பலம் அதிகரிக்கும். அவங்க அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் இந்த மாதம் அவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். உங்கள் தம்பி தங்கைகளுக்கு வேலை சார்ந்து தொழில் சார்ந்து நல்ல மாற்றங்கள் இந்த மாதம் சந்திப்பார்கள். கடகராசிக்கு இரண்டாம் வீட்டின் அதிபதி மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பண வரத்து உண்டு. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியாகும். போட்டி பொறாமை விரோதிகள் உங்களை எதிர்த்து கொண்டிருந்த எதிராளிகள் இந்த மாதம் விலகுவார்கள். தனஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரியஸ்தானாதிபதி புதனுடன் கூட்டணி சேர்ந்து கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அரசு காரியங்கள் மூலம் கடகராசி என்பதற்கு இந்த மாதம் லாபங்கள் உண்டு. மூன்றாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் பெரும்பாலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்காது. நீங்கள் உதவி எதிர்பார்த்தாலும் தம்பி தங்கைகள் உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. இந்த கேது பிரச்சனை பிரிவினையை ஏற்படுத்திவிடும். கடகராசிக்கு 4, 11ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் மூன்றாவது வீட்டிலே புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் கடகராசிக்கு மறைந்தாலும் நேச நிலையில் இருந்தாலும் யோகமே. அவர் சுகஸ்தானாதிபதியாக இருக்கும்போது தாயாருக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு ஏற்படும். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி நான்காவது வீட்டிற்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு அற்புதமான அமைப்பு.
கடகராசி என்பளுக்கு வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்ற எண்ணங்கள் ஏற்படும். இருக்கின்ற வீட்டை ஆல்டேஷன் பண்ணலாம், கொஞ்சம் வந்து வசதியாக வாழலாம் அப்படின்ற வசதி வாய்ப்புக்கு உண்டான உங்களுக்கு வந்து ஒரு யோகத்தை சுக்கிர பகவான் வந்து கொடுக்க போகிறார். நல்லா ஆடை ஆபரணங்கள் எடுக்கலாம், தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். சுக்கிரன் வந்து புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி வரை சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. சுக்கிர பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது உங்களால் உங்கள் தாயாருக்கு இந்த மாதம் சந்தோஷம், மன மகிழ்ச்சி ஏற்படும். தாயாருக்கு இருந்து வந்த நோய் நொடி தொந்தரவுகள் இந்த மாதம் வந்து நிவர்த்தி ஆகும். தாயாரிடமும் சரி, தாய் மாமன்களிடமும் சரி, இந்த மாதம் கடகராசி என்பளுக்கு நல்ல ஆதரவு அந்நியோன்யம் உண்டு. கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி பகவான், அஷ்டமச்சனி. கடகராசிக்கு களத்திரக்காரகன் சனி பகவான். அவர் வந்து அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும்போது ஏழரை நாட்டு சனியை விட ஒரு கொடுமையானது அப்படின்னா அது வந்து அஷ்டமச்சனி. நோய் நொடி தொந்தரவுகள் ஏற்படும். வண்டி வாகன போக்குவரத்தில் விபத்துகளை ஏற்படுத்துவார். கை கால் மூட்டு எலும்பு இப்படி வந்து உடைவதை காணலாம். 8வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சொன்ன சொல்லு கொடுத்து வாக்க காப்பாற்ற முடியாது. யாருக்கும் வந்து வண்டி வாகனங்கள் ஓசா கொடுக்கக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடக்கூடாது. யாரையும் எதிர்ப்பாக போட்டியாக நினைக்காதீங்க. நீங்கள் யாரை எதிரியாக நினைக்கிறீங்களோ அவங்க காலை பிடிச்சி கெஞ்சுற மாதிரியான நிலை அஷ்டமத்திலே சனி பகவான் வந்திருக்கும் போது ஏற்படுத்தி விடுவார். உங்களை விட வயது பெரியவர்களாக இருந்தாலும் சரி, வயது குறைவானவர்களாக இருந்தாலும் சரி, வசதி உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வசதி இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் யாரையும் மட்டு மரியாதை இல்லாமல் பேசுவதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் யாரை மட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்களோ அவங்க காலை பிடிச்சி கெஞ்சுற மாதிரி நிலை இந்த சனி பகவான் வந்து அஷ்டமத்திலிருந்து விலகங்காட்டியும் உங்களுக்கு அந்த நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார். கடகராசிக்கு 9வது வீட்டிலே ராகு. உங்களால் உங்கள் தந்தைக்கு அதிக அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். அது திருமண காரியமாக இருக்கலாம், உங்கள் வேலை விஷயமாக இருக்கலாம், உங்கள் படிப்பு விஷயமாக இருக்கலாம். உங்களை நினைத்து உங்கள் தந்தையாருக்கு அதிக கோபதாபங்கள், டென்ஷன் ஏற்படும். அதுவே வந்து உங்கள் தந்தைக்கு நோய் நொடி தொந்தரவு ஆளாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். 9வது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தையை விட்டு பிரிந்து வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் கடகராசி என்பதற்கு ஏற்படும். கடகராசிக்கு லாபஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து 6, 9ஆம் வீட்டிற்கு அதிபதியானவர். முதல் விஷயமா 6ஆம் வீட்டின் பலனை கொடுப்பார். பகை, போட்டி, விரோதம், எதிர்ப்பு, கடன் இது வந்து மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி, சித்தப்பா பெரியப்பா வழி இப்படி வந்து ஒரு பகை விரோதங்களை ஏற்படுத்தி பிறகு வந்து பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கடகராசி என்பதற்கு குரு பகவான் மூலம் ஏற்படுகிறது. புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். குரு வக்கரமடையக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்து இந்த சண்டை சச்சரவுகள்லாம் நிவர்த்தி ஆகும். குலதெய்வ வழிபாட்டில் இருந்து வந்த தடங்கள் நீங்கும். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். உங்கள் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொந்தரவுகள் தொல்லைகள் கடகராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். புரட்டாசி மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே மறைந்திருக்கிறார். இது வந்து உங்களுக்கு செவ்வாய் தோஷம். 12ஆம் வீட்டிலே செவ்வாய் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், வேலை விஷயமா தொழில் விஷயமா உயர் அதிகாரிகள், முதலாளிகள், கூட வேலை பார்க்கக்கூடியவர்கள் உங்களை வந்து கொஞ்சம் வந்து மட்டம் தட்டுறது, என்ன வேலை செய்கிற, இப்படி செய்கிற, அப்படி செய்கிறன்னு உங்களை வந்து குறை சொல்கிற மாதிரியான நிலை இருக்கும். வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி விரயத்திலே மறைந்திருக்கும் போது கடகராசி என்பர்கள் காலில் அடிபடாமல் பார்த்துங்க. வேலை தொழிலில் மிகுந்த கவன எச்சரிக்கை தேவை. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி கடகராசி என்பர்களுக்கு சனியுடன் சந்திரன் கூட்டணி சேர்ந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. வெளியூர் பிரயாணம், இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். பணம் கையாளுவதில் மிகுந்த கவன எச்சரிக்கை தேவை. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. சூரிய கிரகணத்தன்று புரட்டாசி மகாலய அமாவாசை. உங்களுக்கு தெரியாமல் வீட்டை விட்டு ஓடி போய் தெரியாமல் இறந்தவர்கள், இறந்த பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் இந்த புரட்டாசி மகாலய அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். கடகராசி என்பளுக்கு இந்த மாதம் 3ஆம் வீடும் 4ஆம் வீடும் பலம் பெறும்போது வீடு மாறி வேறு இடத்துல தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை உண்டு. புதிய வீடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தில் இருக்கும்போது கடகராசி என்பர்கள் உங்களுடைய புதிய முயற்சி கட்டாயம் வெற்றியடையும். இது வந்து 100% கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதம் உங்கள் புதிய முயற்சி வெற்றியடையும். முயற்சி செய்யுங்க, வெற்றி அடையுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க.
தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.